இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா தேட்டருக்கு வந்திருக்கோம். என்ன படம்னு டைட்டில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில செல்ஃபிகள், சில பல போட்டோகள் தேட்டருக்குள்ளே எடுத்தோம். முகம் பார்த்து பயந்துடாதீங்க. தேட்டருக்குள்ளே எடுத்து படத்துக்கு யாரெல்லாம் போயிருந்தோம்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் பாப்பா, குமாரப்பா, எங்கள் மகாத்தை, எங்கள் புனிதா அக்கா, அதுக்கடுத்த போனாத்தை எல்லாரும் போயிருந்தோம். இதில் இருக்க ஒரு சின்ன சீனை பாருங்கள். இதில் சூரி சார் தான் மெயின் கேரக்டரு. படத்தை ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கு. தென்காசியில் இருக்க
PSS தேட்டரில் தான் படம் பார்க்க போயிருந்தோங்க.
நானும் எங்கள் பாப்பாவும் எப்படா பிரேக் விடுவாங்கன்னு வெயிட் பண்ணோம். ஏன்னா வயிறு பசிக்கும்ல, சன்னா சாப்பிடணும்ல. அப்பாட விட்டுட்டாங்கடா பிரேக்கு. வந்தாச்சுடா கேண்டீனுக்கு. பாருங்க, எல்லாரும் ஸ்நாக்ஸ் வாங்க வெயிட் பண்ணுறாங்க. என்ன வாங்கணும்னு பாருங்க.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். ஐஸ்கிரீம் கேப்சர் பண்ண மறந்துட்டோம். சாயந்தரம் 6 மணி ஷோக்கு தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். வீட்டில் இருந்து கிளம்பும் போதே குற்றாலத்துக்கும் போயிட்டு வந்துடும் பிளானோட தான் வந்திருந்தோம். எல்லோரும் வெளியே வந்து அவங்க அவங்க புல்லட்டை தேடுற பணியை தொடங்கிட்டாங்க. போன புல்லட்டை எடுத்து கிளம்பிட்டா புனிதா, அடுத்து சுபா, எல்லோரும் கிளம்பியாச்சு. அடுத்து எங்கள் ஆளுங்க ரெண்டு பிள்ளைகளையும் ஏற்றிக்கிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் பின்னாடி குமாரும் மகாவும் கிளம்பி வந்துட்டாங்க. மெயின் ஃபால்ஸுக்கு மட்டும் வந்திருந்தோம். ஏன்னா லேட் ஆகிட்டு அப்படின்ட்டு. மணி இங்கே வர்றதுக்கே மணி 10, 10:30 மணி ஆகிட்டு. ஏன்னா அங்கே கொஞ்ச நேரம் நின்றுன்னு வந்ததுனால. யாரும் குளிக்கலாம் போகல, சும்மா சுற்றி பார்க்க மட்டும்தான் போனோம். நாங்களும் குரங்கு எதுவும் இருக்குமான்னு தேடிட்டே போனோம். சரி, நைட் ஆனதுனால எல்லா குரங்கும் போய் தூங்கியிருக்கும் போல். சுபாவுக்கு ஒரே ஆர்வம், அவங்க அப்பாட்ட எப்போ அருவி எப்போ வரும், அருவி எப்போ வரும்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தா. ஒரு வழியாக அப்படியே மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. ஃபுல்லாக கடைங்க ரொம்ப இல்லை, இருந்தாலும் கடை ஓரளவு இருக்குது. குற்றாலத்தில் வந்து பிள்ளைகள் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.